ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நம்ம கடந்து வந்த பாதைகளெல்லாம் நாம் நினைத்து பார்க்கும்போது தேவன் எவ்விதமாய் என்னை நடத்தி வந்தார், எப்படிலாம் ஆண்டவர் என்னை நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி நினைத்து பார்க்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம் அல்லவா? இந்த நாட்கள் நெருக்கம், அந்த சூழ்ந்து கொண்ட நெருக்கத்திலிருந்து தேவன் எனக்கு விடுதலை கொடுத்தார். எப்படிப்பட்ட அதிசய தேவன் என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்களா? இன்றைக்கு நீங்க அதை நினைச்சு பாருங்க. அற்புதங்களும் அடையாளங்களும் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில செய்த தேவனுக்கு முன்பாக நீங்க நினைத்து பார்த்து அவர் சொன்ன வாக்கின்படி உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 105:6. அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். நீங்க இந்த நாள்ல அநேக காரியங்களை தேவன் செய்திருக்கிறார். அந்த காரியங்களை நினைத்து பார்த்து ஆண்டவர் செய்த அதிசயங்களை அற்புதங்களை நீங்க மற்றவர்களுக்கு சாட்சியாய் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்திற்குள்ளாய் வந்திருக்கீங்க. ஏன்னா அதிசயங்களையும் அற்புதங்களும் அவர் வாக்கின்படி நடந்ததை நீங்க நினைச்சீங்க, நினைத்து பாருங்க. நீங்க நினைச்சு பாருங்க. நீங்க கடந்து வந்த பாதையெல்லாம் நினைச்சு பாருங்க. ஆண்டவர் எவ்வளவா என்ன நடத்தினாரு, எப்படிலாம் என்னுடைய பிள்ளைகளை வழி நடத்தினாரு, இன்றைக்கு என் பிள்ளைங்க எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில இருக்கிறாங்க, என் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் எவ்வளோ பெரிதா இருக்கிறது, அதெல்லாம் நினைச்சு பாருங்க. நீங்க எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறார் இல்லையா? இன்னும் ஆண்டவர் உங்களை உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக, உங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் நினைவு கூறுங்க. அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுங்க. என்ன செங்கடலை இரண்டாய் பிளந்து வழி திறந்து நடக்க செய்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஏன்னா செங்கடலே பிளக்கிறவர் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை மாற்றி போட மாட்டாரா? எல்லா பாதையும் உனக்கு அடப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவருடைய நியாய தீர்ப்பின் வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து பாருங்க. அவர் உங்களை சரியான பாதையில வழி நடத்துவார். உடைய வாழ்க்கையில எல்லாம் அடைப்பட்டு தான் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உனக்கு வாக்குத்தத்தம் சொல்றாரு, நீ அற்புதங்களையும் அதிசயங்களையும் என் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நீ பார்க்க போற.
என் வார்த்தைகள் அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கப் போகிறது. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறலையேன்னு சொல்லிட்டு நீ கலங்கி தவிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் தேவன் உன்னை வழிநடத்தி வருவதே ஒரு கிருபை தான். நான் நிற்பதும் நிர்மலமாகாதிருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. எத்தனை பிரச்சனை, எத்தனை இக்கட்டுகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்த போதிலும் தேவன் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாத்து வழி நடத்தினாரே. வியாதியின் படுக்கை நேரத்தில ஆண்டவரே எனக்கு அதிசயத்தை செய்யுங்க, என்னை எழும்பி நடக்க பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது என்னை எழும்பி நடக்க பண்ணினாரே. ஆண்டவரே இந்த கேன்சர் வியாதியில எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு விடுதலை கொடுத்தாரே. இன்றைக்கு உன்னை ஜீவனோடு வைத்திருக்கிறாரே. அதெல்லாம் நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்க்கும்போது இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கீங்களோ அத்தனை காரியங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும். பயப்படாதீங்க. கண்களை முடிச்சு வைப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே அற்புதங்களையும் ஆண்டவரே அதிசயங்களையும் நினைவு கூறுகிற ஒரு நாளுக்குள்ளாய் வந்திருக்கிறோம் அப்பா. கடந்து வந்த ஒவ்வொரு பாதையிலும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து எங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கீங்க. வெள்ளம் போல பிரச்சனை வரும்போதெல்லாம் ஆண்டவரே நீங்க கூட இருந்து ஒன்றும் இல்லாம எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கீங்கப்பா. இந்த நாளிலும் நாங்கள் அதெல்லாம் நினைவு கூர்ந்து இந்த நாளிலே நாங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்பாய் கடந்து செல்வார் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா தடை கற்களும் இயேசுவின் நாமத்தினால் மறைந்து போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.